நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>
Hi guys, welcome back to H K triple three army. நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, பெரிய பெரிய யூடியூபர்ஸ் எப்படி வந்து மற்ற ஆப்ஸ், பெட்டிங் ஆப்ஸை ப்ரொமோட் பண்ணி அவங்க காசு சம்பாதிக்கிறேன்னு அப்படி பார்க்க போகிறோம். என்னன்னா, அவங்க காசு சம்பாதிக்கிறதுக்காக நம்ம வயிற்றுச்சல போடுறாங்க. பட் ஆனால் அது உண்மை இல்லை. எப்படின்னா, அவங்க சம்பாதிக்கிறதுக்காக நம்மளை ப்ரொமோஷன் பண்ணுறோம், நம்மள்ட்ட ப்ரொமோஷன் பண்ணி நம்ம அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி நம்ம லாஸ் பண்ணால் அவங்களுக்கு லாபம், அந்த மாதிரி பண்ணுறாங்க. அது எல்லாமே எக்ஸ்போஸ் பண்ண போகிறோம். நான் யாரை குறிப்பிட்டு சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, P V S gaming, Lekha Warrior, T G B Singam, S R M, Puyal gaming இவெல்லாம் இருக்காங்களே, ஃபுல்லாக வீடியோ பாதி வீடியோ மேலே ஃப்ரீ ஃபயர் விட்டு போனா மாதிரி ஃப்ரீ ஃபயர் விட்டு பொய்யாச்சு போல. அவங்க ஃபுல்லாக வின்சோ ஆப்பு, அது மாதிரி Raj games, betting app, U X ஒன்று, எந்த ஒன்றா ஆப்பு, நிறைய ஆப் இருக்குது. அது எல்லாத்தையும் ப்ரொமோட் பண்ணுறாங்க. அப்படி ப்ரொமோட் பண்ணி என்னதான் பண்ண போகிறான்னு தெரில. இப்போ ஒரு ஒரு ஆப்பும் நம்ம போய் போட போகிறோம். ஒரு ஒரு ஆப்பு செக் பண்ணிட்டு நம்ம எப்படி எக்ஸ்போஸ் பண்ண போகிறோம் பார்க்கலாம். அவங்களோட தலைவிதியை நம்ம தான் மாற்ற போகிறோம். எப்படின்னா, அது வந்து ஃபுல்லாக வெளியே வரணும். அந்த ஆப்ஸ் வீடியோ டெலீட் பண்ணணும். ஏன்னா நம்மளாம் போய் அந்த ஆப்ஸோட நெனைஞ்சு நம்ம தான் சின்ன பின்னமா வரோம். அப்போ ஃபுல் எக்ஸ்போஸ் பண்ணுவோம் கைஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வீடியோவில் போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டு யாரை பண்ணலாம்? ஓகே, ஃபஸ்ட் லேடிஸ் ஃபஸ்ட்டு. அது நம்ம லேக்கா வேறு பண்ணலாம். அவங்க ஒரு ராஜ் கேம்ஸ் ஒரு பெட்டிங் ஆப் ப்ரொமோட் பண்ணியிருப்பாங்க. அதை பற்றி நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு அவங்களோட இன்ஸ்டாகிராம் கிளிப்பு கூட போகிறேன். ஃபஸ்ட்டு பாருங்க கைஸ் நீங்கள்.
நம்மளோட இன்ஸ்டா பேஜ் நீங்க ஓபன் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி என்னோட பயோல நான் லிங்க் கொடுத்திருப்பேன். இந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
டவுன்லோட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதுல உங்களோட ஃபோன் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுல பாஸ்வேர்டை செட் பண்ணிட்டு தென் இந்த இன்விடேஷன் கோடையும் நீங்க போட்டுக்கோங்க. போட்டதுக்கு அப்புறம் பாஸ்வேர்டை மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு ரெஜிஸ்டர் கொடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறமா அப்புறமா இந்த மாதிரி ஒரு
அப்புறமா இதுல வின்கோ அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கேம் பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் கொடுத்திருப்பாங்க, பிக் ஸ்மால்னு சொல்லிட்டு. நான் ஸ்மால் மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் கிட்ட பெட் கட்டுறேன்.
தென் இந்த மாதிரி ஒரு
கவுண்ட் ஆனோட கவுண்ட் ஆனதுக்கு அப்புறமா கீழே பிக் ஸ்மால் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் உங்களுடைய ரிசல்ட். சோ நான் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா ஸ்மால் தான் விழுந்திருக்கு. செம்ம. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய் வந்து கிடைச்சிருக்கு. சோ அகைன் ஒரு கேம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ளே பண்ணலாம். ஓகே, சோ முதல்ல ஸ்மால் மேல கட்டணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பிக் மேல கட்டிடலாம். ஒரு நாலாயிரம் இல்ல ஒரு அஞ்சாயிரம் ரவுண்டா வந்து கட்டி விட்டுறலாம்ப்பா. சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா என்ன ரிசல்ட்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
போடு தகிட தகிட கைஸ். அப்பா நமக்கு பாத்தீங்கன்னா
சுமார் ஒரு தொள்ளாயிரத்தி எட்நூறு ரூபாய் நம்ம வின் பண்ணிருக்கோம். அண்ட் இதை எப்படி நான் வின் பண்ணேன் அப்படின்ற ட்ரிக்ஸை வந்து உங்களுக்கு நான் இப்போ ரிவீல் பண்றேன்.
சோ
இது பிரகாரம் தான் கைஸ் நான் வந்து வின் பண்ணது. அண்ட் இதை நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுல வின்னும் ஆகலாம், உங்களுக்கு லாஸும் ஆகலாம். சோ பார்த்து கொஞ்சம் சேஃபா விளையாடுங்க.
தென் நீங்க வின் பண்ண அமௌண்ட்
இந்த இடத்துல தான் கைஸ் டெபாசிட் ஆகும். டெபாசிட் ஆன அமௌண்ட்ல இருந்து உங்களுக்கு போனஸ் கிடைக்க கூட நிறைய வாய்ப்பு இருக்கு.
அது மட்டும் இல்லாம நீங்க
வின் பண்ண அமௌண்ட்டை பேங்க் அக்கௌண்ட் அண்ட் யூபிஐ மூலமாவும் நீங்க வித்ட்ரா பண்ணிக்கலாம்.
ஓகே கைஸ், இந்த லேக்கா ஒரு அக்கா அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ராஜ் பெட்டிங் ஆப்ஸ் எப்படின்னா, உள்ளே போகும்போது நீங்கள் ஃபோன் நம்பர் தருவீங்க, இன்விடேஷன் கோடு தருவீங்க. இன்விடேஷன் கோடு போடுறீங்களே, அந்த இன்விடேஷன் நீங்கள் ஒரு ஒரு கோடு போடும்போது அவங்களுக்கு மணி போகும். Which means ஐநூறுரூவாலேருந்து ஆயிரரூவா கிட்ட போகலாம், இல்லை நூறுரூவா கிட்ட போகலாம். நீங்கள் ஒரு ஒரு ஆள் சும்மா போய் இன்விடேஷன் கோடு கொடுத்தாலே, உங்க அவங்களோட இன்விடேஷன் கொடுத்தாலே அவங்களுக்கு காசு போகும். அது ஒரு ஏர்னிங். அதில் வந்து உங்கள்ட்ட இருந்து நீங்கள் ஃபோன் நம்பர், இமெயில் நம்பர் கொடுத்துட்டாலே போதும், எல்லா எல்லா டீட்டெயில்ஸும் அவன்கிட்ட போயிடும். அவன் உங்கள்ட்ட டீட்டெயில்ஸு தான் வெளி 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 கம்பெனி விற்பான். அந்த வெளி கம்பெனிலேயும் மெசேஜ் உங்களுக்கு வரும். ஸ்பேம் கால்ஸ் எப்படி வருது, வெ பேர் எங்கேயும் கொடுத்துருக்க மாட்டீங்க அந்த நம்பர். பட் ஆனால் அங்கேருந்து இன்டர்வியூ கால் வரும். இது நீங்கள் ஆர்டர் ஆர்டர் பண்ணுறீங்க, இது கால் வரும், ஸ்பேம் கால்ஸ் வரும். எப்படின்னா, இந்த மாதிரி பெட்டிங் ஆப்ஸ் நீங்கள் எப்போ காசு போடுறீங்களோ, இல்லைனா எப்படி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்களோ, அந்த நம்பர் எப்போயும் எக்ஸ்போஸ் ஆயிரும். எக்ஸ்போஸ் ஆகும்போது எல்லா டீட்டெயில்ஸ் அவன் கைக்கு போயிடும்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த அக்கா வந்து நாலாயிரம் ரூபா ஒன்று போடுறாங்க, அஞ்சாயிரம் ரூபா ஒன்று போடுறாங்க. அந்த ஒன்பதாயிரம் யார் வீட்டு காசு? ஒன்பதாயிரம் ரூபா அவங்க சம்பாதிச்சக்கமா போடுறாங்க. ஏன் ஃபஸ்ட்டு போட வந்தானே அந்த ஒன்பதாயிரத்தை? ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது ஹண்ட்ரட் கே அடிக்கும்போது யூடியூப்ல போட வந்தானே, ஏன் இப்போ போடல? இப்போ போடுறாங்க. எதுக்கு இப்போ போடுறாங்க? ரீசெண்டாக எல்லா வீடியோ இப்போ தான் ரீசெண்டாக வரும். ஏன் வ- வருமானம் யூடியூப்ல இருந்தா இப்போ அவங்க யூடியூப் விட்டு போயிட்டாங்க பாதி பேர். யூடியூப்ல இருந்து வருமானம் இல்லை இப்போ யார்ட்டுமே. ஸோ அவன் இதுலேருந்து கூட சம்பாதிக்கலாம். சைடு ஹசிலேருந்து part time job, passive income, இதுலேருந்து தான் அவங்களால சம்பாதிக்க முடியும். இதுலேருந்து அதிகமாக வரும் யூடியூப்லேருந்து. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரொமோஷனுக்கே twenty to twenty five K தருவாங்க. இதே மாதிரி நான் எஸ்ஆர்பியில் பார்க்குறேன், அவன் லைவ்ல போய் பார்க்குறேன், லைவ்லேயே பண்ணுறான் அந்த ப்ரொமோஷனை. கேட்டால் காசு இல்லை. ஏன் யூடியூப்ல காசு வராதா? யூடியூப்ல எவ்வளோ பேர் யூடியூபராக இருக்கான், எவ்வளோ காசு வரும்? மூணு சேனல் கையில் வச்சு, ரெண்டு சேனல் மூணு சேனல் கையில் வச்சிருக்கான். மினிமம் டென் கே டுவெல் K வரும் யூடியூப்லான்ட்டு. இப்போ வேலை செஞ்சுக்கிட்டே அவன் யூடியூப் சைடு வச்சிருந்தானா மாதம் இருபது நாற்பதாயிரம் ரூபா கிட்ட அவன் கைக்கு வரும். ஆனாலும் பெட்டிங் ஆப்பர் சொல்கிறேன். ஏன் நீ கடன் எதுக்கு வாங்குற? கடன் வாங்குறவங்க காசு இல்லை. அவன் என்ன பண்ணுறான், அவளே சொல்கிறான், இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து லாஸ் ஆயிரும். எதுக்கு நீ லாஸ் ஆகிற பண்ணி தர? இப்போ எத்தனை பேர் சீரழிஞ்சு போவாங்க. ஃபார் இப்போ எக்ஸாம்பிள் ஒன்று சின்ன பையனை ஒருத்தன் பார்க்குறான், அவன் வந்து அதில் போட்டு லாஸ் ஆயிடுச்சு, உன்னை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி ஒத்துப்பியா? அவன் கூட ஆ- அவன் பங்களாதேஷ் சர்வர் ஆடுறவனே என்கிட்ட சொல்கிறான், ப்ரோ அவன் எல்லாரையும் கத்துவான் ப்ரோ, அவன் சொல்கிற மாதிரி தான் ஆடணும்னு. அப்படி நீ யூடியூப் சேனல் வச்சு நான் என்ன கிளிக்க போகிற? நீ நீ ஒழுங்கா உன் டீம் மேட்சே நடத்த மாட்டேங்கிற, அப்படி யூடியூப் சேனல் ப்ரொமோஷன் பண்ணி என்ன போற போற? எங்க பாருங்க அடுத்த காமெடி உங்க ரெண்டு பேரும் தான். புயல் கேமிங்கும் டிஜிபி கொடுத்துங்க. பிவிஎஸ் வச்சு சொல்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட்டு பிவிஎஸ் என்னன்னா பேனல் யூசர்ஸ் வந்து பேன் பண்ண போறாங்க, ஐ ஜாலின்னு. அதுக்கு தேவையில்லை. பேனல் யூசர்ஸும் ஸ்கேம். நீ பெட்டிங் ஆப் ப்ரொமோஷன் ஒன்று தானே, நீ பெட்டிங் ஆப்ஸ் காசு வாங்குற, அவன் பேனல் வித்து காசு வாங்குறான், ரெண்டுமே ஒன்றும் டிஃப்ரென்ஸு. நீ மற்ற மற்ற வயிற்றுச்சல் வந்தால் காசு வாங்குற, அவனும் பேனல் கூட மற்ற வயிற்றுச்சல் இருந்தால் காசு வாங்குறான். அதுக்கு பேனல் யூஸ் பண்ணிட்டு போகலாமே. பேனல் யூஸ் பண்ணிட்டு அவன் என்ன, அவன் ஐடி தான் ஆக்க போகுது, உனக்கு என்ன ஆக போகுது உனக்கு? அந்த பெட்டிங் ஆப்பர்ஸ் ப்ரொமோஷன் பண்ணியோட பேனல் அவ்வளோ பெருசாக அப்படின்னா எனக்கு தெரியல. ஏன்னா பேனல் வந்து அவன் கம்மி ரேட்டு விற்கிறான், ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா விற்கிறான், அவ்வளோதான். நீ எவ்வளோக்கு பண்ணுற? இருபதாயிரம் முப்பதாயிரம் வாங்கிட்டு எல்லாருக்கும் மூணாயிரம் டைம் எப்படி கைஸ் ஃப்ரீயாக தருவாங்க? நீங்க யோசிச்சு பாருங்க. மூணாயிரம் டைம் எந்த கம்பெனி தருவாங்க? அதுலேயே ஓ ஃபேக்காக தெரியுது. இப்போ பாருங்க, ப்ரூஃப்லாம் காட்டுறேன். புயல் கேம் ஒரு வீடியோ போட்டிருப்பான், அது பாருங்க, மூணாயிரம் டைமண்ட் தராங்களாம். நான் அப்படியே ப்ரூ- வின்ஜோ அப்படியே போய் போட்டு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு எக்ஸ்போஸ் பண்ணுறது என்னன்னு.
இந்த ஆப்ல ஃப்ரீயா மூவாயிரம் எஃப்எஃப் டைமண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை வச்சு தான் இந்த நருட்டோ பண்டிலே நான் எடுத்தேன். உங்களுக்கும் வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. ஆல்ரெடி நிறைய பேர் கிளைம் பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் சென்ட் பண்ணிருந்தாங்க, அதையும் பாத்துக்கோங்க. அதுக்கு பயோல இருக்க இந்த லிங்கை கிளிக் பண்ணி வர ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. புது நம்பர் போட்டு சைன் இன் பண்ணிட்டு அங்க இருக்க ஏதாச்சும் ரெண்டு கேம் ஆடுங்க. உடனே இந்த மாதிரி கங்க்ராச்சுலேஷன்ஸ்னு வரும். கன்ஃபார்ம் பண்ணிட்டு சைடுல இருக்க த்ரீ டாட் கொடுத்து ஸ்ட்ரீக்ஸ் கொடுத்து இந்த த்ரீ டாட் கொடுத்து மை மிஷன்ல கிளைம் கொடுத்து உங்க எஃப்எஃப் யூஐடி போட்டீங்கன்னா உடனே உங்க அக்கௌண்ட்டுக்கு அந்த டைமண்ட் மெயில் பாக்ஸ்ல வந்துரும். அந்த ஆப்போட லிங்க் பயோல தான் இருக்கு. அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ பத்து பேருக்கு ஷேர் பண்ணிட்டு கமெண்ட்ஸ்ல வந்துருச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க, நானே சென்ட் பண்ணிடுறேன்.
ஓ புரியுதா கைஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவன் வின்ஜோ ஆப்பை ப்ரொமோட் பண்ண டைமண்ட்ஸை ப்ரொமோட் பண்ணுறான். ஏன் இது வந்து அவன் யூடியூப்ல போட சொல்லுங்க, முடிஞ்சா. போட முடியாது. ஏன்னா ஃப்ரீ ஃபயர் வந்து ஃபேக் நியூஸை கொடுத்தா யூடியூப் சேனல் தூக்கிடும். அவன் பெரிய யூடியூபர், யூடியூப் சேனல் ஈஸியாக தூக்கிடும் அவன்.
அவன் வந்து பிவிஎஸ் கேமிங் இது இந்த டிஜிபிலாம் யூடியூப்ல போட சொல்லுங்களேன், விஞ்சா ஆப்பை பற்றி போட மாட்டாங்க. ஏன்னா ஃப்ரீ ஃபயரை பற்றி ஃபேக் நியூஸை போட்டால் ஃப்ரீ ஃபயர் ஸ்ட்ரைக் தரும், தூக்கிடும். அதுதான் இன்ஸ்டாகிராமில் போகிறோம். இன்ஸ்டாகிராம் வேறு பிளாட்ஃபார்ம், யூடியூப்ல வேறு பிளாட்ஃபார்ம். அவன் இன்ஸ்டாவில் வந்து என்ன அக்கௌண்ட் வேணாலும் வச்சுக்கலாம், இன்ஸ்டாகிராமில் ஒன்றும் பண்ண முடியாது. யூடியூப்ல போடுறதா முடியாது அவனால். ஃபுல்லாக ஃபேக் ஆப் கேஸ். உங்களை ஏமாற்றி உங்கள் தலைவிதியை மாற்றி அவன் காசு சம்பாதிக்கணும்னா காசு சம்பாதிச்சுட்டு போயிடுவான். இப்போல்லாம் நருட்டோ பண்ணல போனோம் ரெண்டாயிரம் டைமண்ட் ஆகும் ப்ரோ, மூணாயிரம் டைமண்ட் டாப் அப் பண்ணி கொடு. அப்படி எடுத்து என்ன பண்ண போகிற? அதில் என்ன சாதிக்க போகிற? நானே யூடியூபராக தான் இருக்கேன், டூ கே தான் வச்சிருக்கேன். என்ன எடுக்கிறது நாலு பேர் கேட்குறான், ப்ரோ நீ யூடியூபராக எடுக்கிற ப்ரோ, எதுக்கு ப்ரோ எடுக்காமல் இருக்கேன்னு. அதை எடுத்து நான் ஒன்றும் பண்ண போகிறல. இப்போ உன்னை அடிக்கணும்னா நருட்டோ போட்டு தான் அடிக்கணும் இல்லை, உன்னையே நான் அடிக்க முடியும். ஒன்றுமே ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் வேணா அடிக்கலாம், நருட்டோ இல்லாமலும் நான் அடிக்கலாம். இப்போ உங்களுக்கு திறமை இருந்தா, திறமை தான் கேட்டு மேட்ரு. ஸ்கின் இருந்தால் தான் கெத்து, அது இருந்தால் கெத்து, மயிர் இருந்தால் கெத்து, ஒன்றும் இல்லை. அவங்க சம்பாதிக்கிறவங்க உங்கள் வயித்தெரிச்சல் போட்டுக்கிறாங்க. கேட்டால் நான் வந்து இது பண்ணுறேன் அது பண்ணுறேன். நான் ஓப்பனாக சொல்கிறேன் பிவிஎஸ்கிட்ட என்னன்னா, பேனலில் போடுறதுக்கு பதிலாக அவன் வந்து நீ வந்து இதுலேயே சம்பாதிச்சிட்டு போறியே, அவன் பேனலே வாங்கிட்டு போவான். அதுக்கு பேன் ஐநூறுரூவா குத்துவாங்க, இதில் எவ்வளோ சம்பாதிச்சிருப்ப? இதில் கேட்டால் நான் வந்து நியாயம் பேனல் வச்சு டெலீட் பண்ண தேவையே இல்லையே. இதை பண்ணி நீங்கள் சம்பாதிக்கணும், சம்பாதிக்க தேவையே இல்லை. ஃபேக் ப்ரொமோஷன் ஆப்ஸை பண்ணி தான் சம்பாதிக்கணும், சம்பாதிக்க தேவையில்லை. நான் பெஸ்ட்டு யூடியூப் யார் தெரியுமா சொல்லுவேன், நிறைய கூட்ட மிஸ் ஆகும். எவ்வளோ பைத்தியக்காரத்தனமாக பண்ணாலும் எந்த எல்லா வீடியோலும் டாப் அப் பண்ணாதான் சொல்லுவான் தவிர எந்த வீடியோ எந்த இது வரையும் நான் அவன் ப்ரோமோ ஃபேக் ஆப் ப்ரொமோஷன் பார்த்தது இல்லை. ஏன்னா அவனுக்கு இருக்கவன் எல்லாரும் வந்து தெரிஞ்ச பசங்க, அவங்களுக்கு சின்ன பசங்க தான் பாப்பா, அவங்களுக்கு தெரியும், அதனால அவன் பண்ணுறான். ஏ இது நீங்கள் பண்ணலாமே. நான் டிஜிபிட்ட சொல்கிறேன், லேகாவார்கிட்ட சொல்கிறேன், நீ சின்ன பசங்களை வளர்த்து விடு. சின்ன பசங்களும் உன்ட்ட யூடியூப் விளாடுவாங்க ஸ்குவாட், அவங்களும் வளர்த்து விடு. அவங்க யூடியூப்ல அவன் சம்பாதிச்சுப்பான். இப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து நான் இப்போ பி ஹரிஸ்கார் எப்படி வளர்த்து விட்டேன், பிவிஎஸ் பிஎஸ் ப்ரோ எப்படி ஹரிஸ்கார் வளர்த்து விட்டார், அது மாதிரி வளர்த்து விடுங்க. வளர்த்து விட்டா நிறைய பேர் யூடியூப்ல எப்படின்னா, ஓ பப்ஜியில் பார்த்தீங்கன்னா மதன் இருக்கான், அவன் எல்லா யூடியூபரும் வளர்க்கு வளர்த்து விட்றான். அவன் வளர்த்து அவன் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடறான் அவன் டீம்மேட்ஸ் எல்லாரும். அது மாதிரி ஃப்ரீ ஃபயர் பண்ணுங்களேன் யாராச்சும். ஃப்ரீ ஃபயர் அந்த யாருமே பண்ண மாட்டேங்கிறீங்க. பண்ணீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் கம்யூனிட்டி எங்கேயோ போயிடும். எல்லாருக்கும் யூடியூப்ல இருந்து பயங்கரமாக காசு வரும். அவர் பண்ணியிருந்தா எல்லா யூடியூபர்ஸ் நல்லா இருந்திருப்பாங்க. நீங்க எதுவுமே பண்ணாம ஃபேக் ப்ரொமோஷன் ஆப் பண்ணி உங்க வயித்தெரிச்சலுக்கு இல்ல மத்தவங்க வயித்தெரிச்சல் நீங்க நல்லா சாப்பிட்டு இருந்தா என்ன லாய்க்கு இதுல? நான் ஓப்பனா சொல்லவா, இந்த இந்த மாதிரி ஃபேக் ஆப்பை பார்த்து சீரழிஞ்சிக்காதீங்க, வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. டென்த் டுவெல்த்னா தயவு செஞ்சு போய் படிங்க, கேம் ஆடாதீங்க. கேம் ஆடுங்க, ஆட வேணா சொல்லல. இப்போ என் வீடியோ கூட டென்த் டுவெல்த்து யாரும் பார்க்க தேவையில்ல, ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. இப்போ இப்போ எல்லாருக்கும் தெரியுது, அது வேறு. இப்போ எல்லாருக்கும் தெரியாது. இப்போ என்னன்னா வந்து அந்த ஆப்ஸே பார்க்காத, கண்டுக்காதீங்க. ரீல்ஸை கேட்டால் bro P V S bro bro P V S bro bro S R M bro கெத்து ப்ரோன்னு எந்த மயிருக்கும் உங்களுக்கு யூஸ் ஆக மாட்டான். உங்களுக்கு நீங்கள் கஷ்டப்படும் போது காசு தர மாட்டான். நீ இது பண்ணு, நீ பெட்டிங் ஆப் சம்பாதிச்சு நீ அதில் கிவ்அவே கொடு.
அது அது தர துப்பு இல்ல. அது கேட்காம இது பண்ணுங்க கைஸ் உங்களுக்கு காசு வரும், கோடு போடுங்க உங்களுக்கு காசு வரும். மயிரா தான் வரும். ஒழுங்கா உங்க வேலைய பாருங்க கைஸ். அப்புறமா கைஸ் இன்னொன்னு சொல்ல மறக்கணும். ஒரு டோர்னமெண்ட் ஒன்று நடத்துகிறோம். யார் அது இன்ட்ரெஸ்டடுனோ அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தான் மட்டும் வாங்க. என்னடா இது நீ ப்ரொமோஷன் பண்ணுற, நான் ப்ரொமோஷன் பண்ணல, நான் டோர்னமெண்ட் நடத்துகிறேன். நான் டோர்னமெண்ட் வச்சு எல்லாருக்கும் வாய்ப்பு தரேன். நீங்கள் வந்து விளையாடிக்கோங்க, விளையாடல உங்கள் இஷ்டம். விளாட்றவங்க விளாடுங்க, விளாட்டு விளையாட்டு போங்க. இப்போ நீங்கள் யார் விளாட்னாலும் கம்மியாக இருக்கிற ஸ்குவாட் நான் காசு தந்து போட்டு தர போகிறேன். ஸோ உங்கள் இஷ்டம் கைஸ். ஸோ அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் இது இருக்குது. ஸோ வரவங்க வாங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Say no to fake promotion app. எந்த யூடியூபரை நம்பாதீங்க, எவனும் உங்கள் வாழ்க்கை காப்பாற்ற மாட்டான். Okay guys, bye bye guys, love you. சேஃபாக இருங்க. எந்த ஆப்புமே நம்பாது வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. Love you guys.
நீ அந்த சப்ஸ்கிரைப் முடிஞ்சு வேணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம்.